அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா சய்யிதி கைரன் நபி யா ரசூலல்லாஹி ஹுஸ் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி வஅகிஸ்னி யா ஷஃபீஅல் முத்னிபீன் வஅலா அஹ்லி பைத்திக வஆலிக வஅஸ்ஹாபிக வஅலைனா அஜ்மஈன். ரதீனா பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனன் வபிசையிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியன் வரசூலா. அழகிலா அருளும் அளவிலா அன்பும் கொண்டிலங்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்விலும் நம்முடைய நாவிலும் உள்மெய்யாயும் உண்மையாயும் இருந்து அருளினையே செய்வானாக. சுத்தமெஞ்ஞானி கோடி மதிவதன சுந்தர பிரகாசர் கர்த்தனின் தூதர் கருணையின் வடிவம் கார்முகில் குடையாளர் சித்தமதில் வாழ்கின்ற செம்மலங்கள் ஜோதி சிறந்த நன்னபி உத்தமர் ஓதாதுணர்ந்தவர் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா மாநிலத்தின் மணிவிளக்கு தீனுடைய செழுமழை குரேஷியர் திலகம் மறுவிலா முழுமதி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய புனிதமான குடும்பத்தார்கள் உத்தம தோழர்களாகிய சத்திய சஹாபாக்கள் அம்பியாக்கள் அவுலியாக்கள் உலமாக்கள் ஷோதாக்கள் சாலிஹீன்கள் நல்லவர்கள் நாதாக்கள் முஃமினான முஸ்லிமான அனைத்து ஆண் பெண்ணின் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் புனிதமான ஸலவாத்தும் சலாமும் என்றென்றும் நிலையாய் நிலைத்து நிரந்தரமாக தங்கட்டுமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கலிமா தொய்யிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்விலே நின்று நிலைத்து வாழுகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா எல்லா தீன்தாரிகளுக்கும் அல்லாஹ் ஹிதாயத்தாக நசீபாக்குவானாக. கலிமாவுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு வினாடியும் நம்மிலே இருந்து அல்லாஹ் தஆலா வெளிப்படுத்தி அதுவே இஸ்லாம் பரவுவதற்கும் அல்லாஹ் மீதுள்ள ஈமான் உறுதிப்படுவதற்கும் காரணமாக அல்லாஹ் தஆலா அமைத்து விடுவானாக. வாழுகின்ற காலத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதிகமாக உம்ரா செய்கின்ற பாக்கியத்தையும் குடும்பத்தோடு ஹஜ்ஜும் ஹஜ்ஜுல் அக்பரும் ஜியாரத்தும் செய்கின்ற பாக்கியத்தை விரைவாக அல்லாஹு தஆலா நசீபாக்கி தருவானாக. உடல் உறுப்புகளிலே எந்த உறுப்பிலும் நோயோ பங்கமோ பழுதோ ஏற்பட்டு விடாமல் ஹயாத் இருக்கின்ற வரைக்கும் அல்லாஹு தஆலா நம்முடைய உடம்பிலே தெம்பையும் தராணியையும் அனைத்து உறுப்புகளுக்கும் அல்லாஹ் கொடுத்தருவானாக. அருமையான பெருமக்களே, இன்று ஓதப்பட்ட ஆயத்துகள் அற்புதமான அல் குர்ஆனுடைய அதீதமான கருத்துக்களை உள்ளடக்கிய ஆயத்துகள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய ஆயத் என்பது, குர்ஆனுடைய ஆயத் என்பது இது அலைகள் எப்படி கடலிலே ஓயாதோ அதுபோன்று அதற்கு அர்த்தம் வந்து கொண்டே இருக்கும், பார்க்க பார்க்க வந்து கொண்டிருக்கும். அல் குர்ஆன் அற்புதமானது. நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருவாய் மறந்து சொன்னார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எந்த நபிக்கும் தராத பற்பல பல்லாயிரக்கணக்கான அற்புதங்களை எனக்கு தந்தான். ஆனால் அதையெல்லாம் நான் அற்புதமாக நினைக்கவில்லை, அதையெல்லாம் அற்புதமாக நினைக்கவில்லை.
இந்த இஸ்லாம் இந்தியாவில்தான் முதன் முதலாக பரவியது தென்னகத்தை பொறுத்த வரைக்கும். அது கேரளாவிலே சேரமான் தொண்டன் அந்த பெருமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே நிலவை பிளந்து காட்டப்பட்டதை அல்லாஹ் தஆலா இங்கே பார்க்க செய்தான். கேரளாவில் சேரமான் பெருமானை பார்க்க செய்தான். அவர் பார்க்கிறார், பார்த்து வேத விற்பனர்களை கூப்பிடுகிறார். கூப்பிட்டு கேட்கிறார், என்ன இது, சந்திரன் ரெண்டாக சரியாக பிளந்து நிற்கிறது, ரெண்டாக சரியாக வெட்டின மாதிரி, கேக்கு வெட்டின மாதிரி இருக்குது. அப்போ தான் வேத விற்பனர்கள் சொன்னார்கள், வேதத்தில் இருக்கிறது ஒரு நபி பிற்காலத்தில் வருவார், அவரிடத்திலே ஈமான் கொள்வதற்குண்டான அந்த சான்றை ஆதாரத்தை நிலவை விளக்க சொல்வார்கள். அவரும் தன்னுடைய ஆட்காட்டி விரலால் நிலவை பார்த்து பூமியில் உட்கார்ந்து கொண்டு அதை கோடு கிழிப்பார், அது அப்படியே பிளந்து நிற்கும் என்பதை சொல்லி காட்டுகிறார். அது சொன்ன பிறகு உடனேயே தாமதம் இல்லாமல் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமா சொல்லி இங்கேயே ஈமான் கொண்டார் சேரமான் பெருமான். காசர்கோட்டில் இருக்குது, கேரளா காசர்கோடு. அந்த காசர்கோட்டில் இருந்து மக்காவுக்கு பதினொ பயணப்படுறார். பயணப்பட்டு போகிறாங்க, அரபு நாட்டுக்கு போகிறாங்க. போய் ரசூலுல்லாவையும் பார்க்குறாங்க. பார்த்து அங்கேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆற தழுவி கட்டி அணைத்து முத்தமிட்டு அங்கேயே நபியின் மூலமாக ஆயத்துகளை ஹதீஸுகளை காதினால் கேட்டு அமல் செய்கின்ற இந்த பக்குவத்தை அடைந்த அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் ரசூலுல்லாஹ், எங்களுடைய நாட்டிலே இந்த கலிமா பரவ வேண்டும், இஸ்லாம் தோன்ற வேண்டும், ஆகையினால் சில சஹாபிகளை தாயிக்களாக அனுப்பி வையுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேண்டிக் கொள்வதற்கு இணங்க மாலிக் இப்னு தீனார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உள்பட சில சஹாபிகளை அவரோடு அனுப்பி வைக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, கடல் மார்க்கமாக வர்றாங்க. அதனால தான் மரைக்காயர்ங்கிறது. மரைக்காயர் தான் தோற்றம். மரைக்காயர் என்று சொன்னால் மரக்கலம், மரக்கலம் வழியாக வந்தார்கள். அது பிற்காலத்தில் மரைக்காயர் என்று அது மாறி போனது. வந்தாங்க. வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாலிக் இப்னு தீனார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர் தலைமையிலே சேரமான் பெருமானை கூட்டிக் கொண்டு வருகிற பொழுதே வழியிலேயே சேரமான் பெருமானுக்கு மௌத்து அண்டி கொண்டது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர் சஹாபியா மௌத்தானார், சஹாபியா மௌத்தானார். இந்தியாவிலே இஸ்லாம் எப்பொழுது தோன்றியது பெருமக்களே?
இந்தியாவில் இஸ்லாம் எப்பொழுது தோன்றியது? ஆயிரத்தி நானூற்றி நாற்பது வருடங்களுக்கு முன்னால் தோன்றியது இஸ்லாம் இந்த உலக இந்த இந்தியாவிலே. அதற்கு அடித்தளம் கேரளா, அந்த மலையாளத்து மண். அந்த மண்ணு தான் இந்தியா முழுக்க இஸ்லாம் பெறுவதற்கு அஸ்திவாரமாக அமைந்தது. மாலிக் இப்னு தீனார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய சஹாபாக்களோடு வந்து தீன் பரவுகிறது. காசர்கோட்டிலே ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. அந்த பள்ளிவாசலுக்கு ஒரு மரத்தினுடைய மரம்தான் பயன்படுத்தப்பட்டது. ஒரு மரத்தினுடைய மரம். இன்ஷா அல்லாஹ் தாலா கேரளாவுக்கு மலையாளத்துக்கு நீ போங்க, அல்லாஹ் தாலா புண்ணிய பூமி அது. இஸ்லாம் ஆரம்பமாக விதைக்கப்பட்ட பூமி. அங்கிருந்து தான் இந்தியா முழுக்க இஸ்லாம் பரவியது. ஒவ்வொரு பள்ளிவாசலையும் நீங்கள் பார்க்கிற பொழுது சுபஹானல்லாஹ், நம்முடைய உள்ளங்கள் அப்படி நடுநடுங்கிவிடும். ஏன் நடு நடுங்குது? அல்லாஹ் தாலா சூரா தௌபாவிலே சொல்கிறான், லமஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா, தக்வாவால் உருவாக்கப்பட்ட பள்ளிகள். பகட்டுக்காக அல்ல, விளம்பரத்துக்காக அல்ல, ஆடம்பரத்துக்காக அல்ல. நாங்களும் பள்ளியை வைத்திருக்கிறோம், நாங்களும் பள்ளியை நிர்மாணிக்கிறோம் என்பதற்காக அல்ல. லில்லா, அல்லாஹ்வுக்காக வேண்டி உருவாக்கப்பட்ட பள்ளிகள். அந்த பள்ளிகளுக்குள்ளே போகின்ற பொழுது நெஞ்சம் கிடுகிடுக்கும், நெஞ்சத்திலே மாற்றம் ஏற்படும், அல்லாஹ்வுடைய பயம் ஏற்படும், நாம் வாயடைத்து போவோம். இது நான் கண்ட அனுபவம், நான் பார்த்த அனுபவம். அப்படிக்கும் அந்த மக்கள் ரொம்ப எளிமையாக தான் இருப்பாங்க, பார்க்கறதுக்கு பந்தாவெல்லாம் இருக்க மாட்டாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தக்குவாவை பந்தாவிலே வைக்கவில்லை, ஆடம்பரத்திலே வைக்கவில்லை, விளம்பரத்திலே வைக்கவில்லை. அல்லாஹ் தஆலா தக்குவாவை எளிமையிலே வைத்திருக்கிறான், எளிமையிலே வைத்திருக்கிறான். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை நாம் பார்த்தோமா? நாம் பார்த்தோமா? ஆனால் முஹம்மத் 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 என்று மூச்சுக்கு முன்னூறு வாட்டி சொல்வதில் ஆனந்தப்படுகிறோமே, முகமே தெரியாதவரை பற்றி முஹம்மது முஹம்மது என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறோமே. அப்படியானால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன எளிமையாக இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா எளிமையில் தான் தக்வாவை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். ஒரு மரத்தினுடைய பலகை மரங்கள் தான். அப்போ மரங்கள்லாம் சும்மா இல்லை, ஜன்னலுக்கு அதுக்கு மட்டுமல்ல. அந்த காலத்தில் பலகை பள்ளி தானே, பள்ளியே பலகை தானே. என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க மலேசியா சிங்கப்பூரில் பலகை பள்ளியே இருக்குது. அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இயற்கையை பார்ப்பதற்குண்டான கொடுப்பினையை கொடுக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மரத்திலே பாதி மரம் தான் உபயோகிக்கப்பட்டது, பாதி மரம் இருக்கிறது. ஒரு மெம்பர் படியை பார்த்தீர்களே ஆனால் அங்கே இருக்கிற மெம்பர் படி ஒரு வீடு மாதிரியே தெரியும். அதனால் எப்படி இருக்கும்? அப்போ பள்ளி எவ்வளோ பெருசு இருக்கும்? ஒரு மெம்பர் படி இது பூ வேலைப்பாடுகள், பலகையினாலேயே பலகையிலேயே பூ வேலைப்பாடுகள். அது ஒரு வீடு மாதிரி தெரியும் சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பள்ளிக்கு நுழைகிற பொழுது நம் நெஞ்சங்கள் கிடுகிடுக்கும். தக்குவா அல்லாஹ் தஆலா கொடுத்தருவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்று ஓதப்பட்ட ஆயத்துகளிலே அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். மாலிக் இப்னு தீனார் மூலமாகத்தான் அது அவங்களுடைய ஜியாரத் இருக்குது. மாலிக் இப்னு தீனாருடைய பள்ளியிலே அங்கே இருக்குது. இந்த பள்ளிவாசலுக்கு மாலிக் இப்னு தீனாங்கிற பேரை வச்சு அவங்களுடைய குபூர் இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை ஜியாரத் செய்கின்ற இந்த இந்தியாவிலேயே சஹாபியினுடைய ஜியாரத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நசீபாக்குவானாக. நியத்து வைங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பல்வேறு இடங்களிலே சொல்கிறான், சீரு ஃபில் அர்தி, பூமி எங்கெல்லாம் சுத்துங்கள், பூமியெல்லாம் சுத்துங்கள், சுற்றி என் அத்தாட்சியை பார்த்து தஸ்பீஹ் செய்யுங்கள், என் அத்தாட்சியை பார்த்து என்னை திக்ர் செய்யுங்கள், என் அத்தாட்சியை பார்த்து என்னை பாராட்டுங்கள், என் அத்தாட்சியை பார்த்து என்னை புகழுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பல்வேறு இடங்களிலே பூமி பூராவும் சுற்றி பாருங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்று ஓதப்பட்ட ஆயத்துகள் மூன்று வகையான மனிதர்களை சொல்லி காட்டுகிறார். மனிதர்கள் எத்தனை வகை? மூன்று வகை. ஒன்று, சுத்தமான முஃமின்கள், இஹ்லாஸான முஃமின்கள். அந்த முஃமின்களால் தான் இந்த உலகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்னொன்று, சுத்தமான முஷ்ரிக்குகள், சுத்தமான காபிர்கள், அல்லாஹ்வை ஒதுக்கி தள்ளிவிட்டு படைப்புகளை வணங்கக்கூடியவர்கள். ஹாலிக்கை ஒதுக்கி தள்ளிவிட்டு எதை படை வணங்குபவர்கள்? மஹ்லூக்காத்துகளை, படைப்புகளை வணங்குபவர்கள். இன்னொரு கூட்டம் இருக்கிறது, அபாயகரமான கூட்டம். அல்லாஹ் பாதுகாத்தல்வானாக. ஆற்றிலே ஒரு கால், சேற்றிலே ஒரு கால். ஈமான் கொண்டவர்களை பார்த்தால் நான் முஸ்லீம் என்று வேடம் போடுவான், முஷ்ரிக்குகளை பார்த்தால் அந்த பக்கம் போய்விடுவான். அல்லாஹ் பாதுகாத்தல்வானாக. நம்முடைய நம்முடைய இஸ்லாமிய கட்சிகளிலே எத்தனை கட்சிகள் முனாஃபிக்குகளாக இருக்கிறது, எத்தனை கட்சிங்க. அல்லாஹ் தாலா அதையெல்லாம் பார்த்து யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற நற்சிந்தனையை முஸ்லீம்களுக்கு, தாய்மார்களுக்கும் ஆண்களுக்கும் அல்லாஹ் கொடுத்தல்வானாக. முனாஃபிக்குகள் இன்றைக்கு ஆன்மீகத்தை விற்று கொண்டிருக்கலாம், ஆன்மீகத்தை விற்று கொண்டிருக்கலாம். அயோத்தியிலே கால் நாட்ட வேண்டும், அயோத்தியிலே ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியே பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. என்ன ஆனது பெருமக்களே? அயோத்தியில் ஜெயிச்சானா? தோற்று போனார்கள். எந்த கொடுங்கோலர்கள், எந்த வீணர்கள், எந்த முட்டாள்கள் இந்த பள்ளியை இடித்தார்களோ அவர்கள் ஜெயித்தார்களா அயோத்தியிலே? அயோத்தியிலே ஜெயிக்க முடியலையே. அந்த மக்களுக்கு எத்தனை பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கிறான் இப்ப இஸ்லாமிய கட்சிகளில்? அப்ப என்ன செய்யறான்? துனியாவை அல்லாஹு தாலாவத்திலே விரும்பி கேட்டு ஆகிரத்தை விற்கிறார்கள். எதை விற்கிறார்கள்? ஆகிரத்தை விற்றுட்டு எதை வாங்குறாங்க? துன்யாவை வாங்குகிறார்கள். நிரந்தரமில்லாத ஒரு நரம்பை இழுத்து விட்டால் செயலிழந்து போகின்ற இந்த கேவலமான துன்யாவுக்காக வேண்டி ஆகிரத்தை விற்கிற முஸ்லீம்கள், முஸ்லீம் கட்சிகள் எத்தனை இருக்கிறது? அருமையான பெருமக்களே, அபாயகரமான சூழ்நிலையிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இஸ்லாமியர்களை தற்காக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த முனாஃபிக்குங்களான கட்சிகளை விட்டு நாம் ஒதுங்க வேண்டும்.
நமக்கு யார் சப்போர்ட்டாக இருக்கிறார்களோ, நமக்கு யார் உறுதுணையாக இருக்கிறார்களோ, நம்மை யார் காவல் பண்ணுகிறார்களோ அந்த கட்சி ஆட்சியிலே நிரந்தரமாக அமர்வதற்குண்டான வாய்ப்பை நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அதற்காக வேண்டி நாம் என்ன செய்யணும்? உழைக்க வேண்டும். மக்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு பாதுகாத்தருள்வானாக. குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தஆலா ஆரம்பித்த உடனேயே ஐந்து ஆயத்துகள், ஐந்தே ஐந்து ஆயத்துகள் முஸ்லிம்களுக்காக முஃமின்களுக்காக அல்லாஹ் சொல்கிறான். ரெண்டே ரெண்டு ஆயத்துகள் காபிர்களுக்கு முஷ்ரிக்குகளுக்கு அல்லாஹ் சொல்கிறான். அலிஃப் லாம் மீம் என்று ஆரம்பித்து உலாயிக அலா ஹுதன் மின் ரப்பிஹிம் உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன் வரைக்கும் சுத்தமான மூமின்கள், சுத்தமான முஹ்லிசுகள், சுத்தமான முத்தகின்களை பற்றி அல்லாஹ் தஆலா ஐந்து ஆயத்துகளில் பேசியவன். காபிர்கள் முஷ்ரிக்குகள் இவர்களை ரெண்டு ஆயத்திலே பேசியவன். இந்த முனாஃபிக்கின்கள் பச்சோந்திகளை பற்றி அல்லாஹ் தஆலா பதிமூன்று ஆயத்துகளில் அல்லாஹ் விவரிக்கின்றான். எத்தனை ஆயத்துலங்க? பதிமூன்று ஆயத்தில். ஏன் அல்லாஹ் மூமின்களுக்கு அஞ்சு ஆயத்தை எடுத்துக்கொண்டு காபிர்களுக்கு ரெண்டு ஆயத்தை எடுத்துக்கொண்டு இந்த முனாஃபிக்கான பச்சோந்திகளுக்கு அல்லாஹ் தஆலா பதிமூன்று ஆயத்தை சொல்கிறான்? இவருடைய அபாயகரமான சூழ்ச்சிகள் மிக பிரம்மாண்டமானவை, இதை பற்றி தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று எச்சரிப்பதற்காக அல்லாஹ் தஆலா விரிந்த ஒரு பயானை செய்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஒரு நிலையிலும் ஆகிரத்தை விட்டுவிடாத பாக்கியசாலிகளாக துனியாவை துச்சமாக நினைத்து ஆகிரத்தை மேலோங்க செய்து ஆகிரத்துக்களே சொர்க்கத்துக்காக வேண்டி அமல் செய்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருவானாக. கிருபையுள்ள ரஹ்மான் நம்மை விட்டு பிரிந்த சீதேவிகளான அருவாகுகள் கபர்களில் இருப்பார்களே ஆனால் அவருடைய கபர்களை அல்லாஹ் தஆலா சொர்க்க பூஞ்சலையாக ஆக்குவானாக. அவருடைய கபர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிரகாசமானதாக ஆக்குவானாக. கபர்களிலே அல்லாஹ் தஆலா எல்லா விதமான வசதிகளும் செய்து கொடுத்து கபர்களிலே அல்லாஹ் தஆலா உணவளித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்தையும் அந்த கபர்களிலே அவர்களுக்கு நசீபாக்கி தருவானாக. கிருபையுள்ள ரஹ்மான் கபர்களில் இருந்து நம்மை சந்தோஷத்தினால் பார்க்கிற அந்த ஆனந்த பார்வையையும் அவர்களுக்கு நசீபாக்கி கொடுத்து எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா கேள்வி கணக்கில்லாமல் கபரை விசாலப்படுத்துவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.